ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று அஷ்டமி. அமாவாசை பௌர்ணமியில் இருந்து 8வது நாள் அஷ்டமி. இன்றைய நாளில் பைரவரை வணங்கினால் எதிரி தொல்லைகள், பில்லி சூன்யம் இருக்காது. கடன் இல்லாத வாழ்க்கையை ஒருத்தர் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு பணத்தேவை ங்கிறது இருக்கும். பணத்தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு பற்றி தான் இன்று பார்க்க போகின்றோம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இன்று வருகின்றது. காலத்தால் வரக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய சக்தி கால பைரவருக்கு மட்டுமே இருக்கின்றது. புதன்கிழமை என்றாலே சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாளில் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது சீக்கிரமாக பலிக்கும். இன்றைய நாளில் அஷ்டமியும் சேர்ந்து வருவதால் கூடுதல் பலன் கிடைக்கின்றது. அதாவது 18/6/2025 புதன்கிழமையில் அஷ்டமி வருகின்றது. காலை 11 மணிக்கு ஆரம்பித்து வியாழக்கிழமை காலை 9 மணி வரை உள்ளது. கோவில்களில் பைரவருக்கு சிறப்பான அபிஷேகம், பூஜைகள் நடைபெறும். இன்று மாலை நேரத்தில் பைரவரை தரிசனம் செய்தால் உங்கள் கஷ்டம் மாறுவதற்கான காலமும் நேரமும் அமையும். தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் கரைந்து போக வேண்டுமோ, கஷ்டங்கள் காணாமல் போக வேண்டுமோ, வறுமை ஒழிய வேண்டுமோ, கடன் சுமை காணாமல் போக வேண்டுமோ, அதை பைரவரிடம் வேண்டிக் கொள்ளலாம். மாலை வேளையில் வீட்டில் பைரவ அஷ்டகம் ஒலிக்கச் செய்யலாம். நாமும் அதை பாராயணம் செய்யலாம். மாலை வேளையில் பைரவருக்கு அபிஷேகத்திற்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், புனுகு வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி மலர்கள் அல்லது சிகப்பு நிற மலர்கள், சிகப்பு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். நெய் ஊற்றி அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை மனதார ஓம் பைரவாய நமக என்று மனதார கடன் தீர வேண்டும், வறுமை நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டினால் பைரவர் காவல் தெய்வமாக எப்பொழுதுமே காத்து அருள்வார். சிவபெருமானுடைய 64 அம்சங்களில் ஒரு அம்சமாக இருக்கக்கூடியவர்தான் கால பைரவர். காவல் தெய்வமாக இருந்து அருள்வார். இன்றைய தினம் மாலை வேளையில் சிவன் கோவிலில் உள்ள பைரவரை வணங்கினால் வறுமை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.